என் உயிரினும் உயிரான அப்போஜி குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இனிய உற்சாக வணக்கம். நமது அப்போஜிஸ் இந்தியா நிறுவனத்தினுடைய அப்போஜிஸ் மார்னிங் வைப்ஸ் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் அற்புதமான முறையில் நடைபெற்று வருகிறது உறவுகளை. அதை வழிநடத்துகின்ற மற்றும் அதில் பங்கு பெறுகின்ற அனைவருக்குமே எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த டைரக்ட் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் நாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறுவதற்கான ஒரு முக்கியமான ரகசியத்தை இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை அடைவதற்கு நாம் பல உறவுகளுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய உறவுகளுக்கு உதவி செய்து அவர்களுடைய இலக்கை, அவர்களுடைய கனவை நீங்கள் அடைய செய்துவிட்டால் நீங்கள் விரும்புவதை உங்களால் அடைந்துவிட முடியும் என்ற ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. அப்படி நாம் யாருக்கெல்லாம் உதவ வேண்டும், யாருக்கெல்லாம் இங்கே நம்ம உதவி அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும், யார் ஒருவர் நமது அணியில் இணைந்து தான் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய இலக்கு கொண்டு அதை அடைவதற்காக தனது பங்கை முழுமையாக செய்வதற்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டு யாரெல்லாம் செயல்பட விரும்புகிறார்களோ இல்லை செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு நாம் முழுமையாக உதவி செய்து அவர்களை வெற்றியடைய செய்ய வேண்டும் உறவுகளை. ஆனால் அவர்கள் சுயமாக எந்தெந்த வேலைகளை செய்து கொள்ள முடியுமோ அதற்கு நாம் உதவ வேண்டிய அவசியமில்லை. இந்த துறையை முழுமையாக ஒரு நபர் கற்றுக்கொண்டு அவருக்கென்று ஒரு ஸ்டைலை உருவாக்கி மிகப்பெரிய அணியை கட்டமைத்து அவர் வெற்றி பெறுவதற்கான சூழலை உருவாக்கி கொள்வதற்கு எந்த இடத்தில் நமது உதவி தேவையோ அந்த இடத்தில் கூட நின்று அவருடைய இலக்கை அடைவதற்கு நாம் உதவுவதன் மூலம் அவரையும் வெற்றியடைய செய்து நாமும் வெற்றி அடைந்து விட முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே. அதுபோல இந்த துறையில் நாம் இணைந்திருப்பது எதற்காகனா, ஒரு மிகப்பெரிய வருமானம் ஈட்டிவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இணைஞ்சிருக்கோம். அதற்காக தான் பல உறவுகள் நம்மளோட இணைஞ்சு செயல்பட்டு இருக்காங்க. அதனால் அதை மட்டும் கருத்தில் கொண்டு அவங்களுடைய ஆக்டிவிட்டியில், அவங்களுடைய செயல்பாடில் இந்த துறை சார்ந்த விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையை நாம் அனைவரும் பெற வேண்டும் உறவுகளே. இந்த துறையில் சேவை மனப்பான்மையோடு செயல்படக்கூடிய அனைவருமே மிகப்பெரிய வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு நம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய உறவுகளை வெற்றியடைய செய்து நாமும் மிகப்பெரிய வெற்றி அடைவோம். மாற்றம் பெறுவதற்கான, ஏற்றம் பெறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளையுமே நான் முன்னின்று செய்து கொடுத்தே தீர்வேன். நான் உங்கள் டாக்டர் அப்போஜி SASK, Apogee India நிறுவனத்தின் நிறுவனர், தலைவர். இதையெல்லாம் தாண்டி ஒரு நெட்வொர்க்கராகவும் உங்களில் ஒருவராகவும் என்றும் தொடர்ந்து பயணிப்பேன் உறவுகளே. ஜெய் அப்போஜிஸ், ஜெய் சாச்சி அப்போஜிஸ், ஆலப்புறான்.